பேடை டேம் பண்ணுறவங்களுக்கு பேடை எப்படி நம்ம கையில் வர வைக்கிறது வந்து டவுட்டாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெறும் கையை வச்சு நம்ம பேடை வந்து கையில் வர கூப்பிடுறோம். அது வந்து அங்கேயும் இங்கேயுமா பார்த்து போயிட்டே இருக்குது. நம்ம கையை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கு. இப்போ அதுக்கு ஃபேவரட்டாக ஏதாவது ஒரு ஃபுட்டு பிடிக்கிற ஃபுட்டை வச்சு நம்ம வந்து கையில் வச்சு கூப்பிட்டோம்னா கண்டிப்பாக வரும். இப்போ நான் அதுக்கு வந்து ஆப்பிள் வச்சுருக்கேன். கையை கிட்ட கொண்டு போனோன்னா அந்த பேடை எங்கே இருந்தாலும் அங்கேருந்து இங்கே ஓடி வருது. பட் என்ன ஒன்றுன்னா பேடுக்கு வந்து இந்த டைமில் என்ன தேவைப்படும்னா ஃபுட்டு தான் தேவைப்படும். சும்மா நம்ம கையில் வரணும்னு அதுக்கு எதுவுமே இருக்காது. அந்த ஃபுட்டை வச்சு தான் நம்ம வந்து ட்ரெயின் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் வந்து ஒரு இடத்துலேருந்து எடுத்து எடுத்து நம்ம கையில் வர மாதிரி பண்ணோன்னா அது வந்து சீக்கிரமாக பழகிரும். அப்படி வரும்போது அந்த பேடுக்கு வந்து என்ன ஃபேவரட்டாக பிடிக்குமோ அதை வந்து கொடுக்கணும். இப்போ ஒன்ஸ் நம்ம வந்து கொடுக்காம இருந்தோம்னு வைங்களேன், அது ஒரு 2-3 டைம் வருது. நெக்ஸ்ட் டைம் வந்து வரக்கே யோசிக்கும், எதுக்கு இவங்கிட்ட போகணும், இவன் சும்மா போனாலுமே எதுவுமே தரமாட்டுங்க அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடும். எப்போவுமே பேட் வந்து 1 3-4 டைம்ஸ் நம்ம கையில் வருதுன்னா அதுக்கு ஃபேவரட்டான ஃபுட்டை வந்து அதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் அதுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து வரணும்னு நம்ம தோணும், இவங்கிட்ட போனால் ஃபுட்டு கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு தாட்டை க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுத்தோன்னா அது கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து வந்துடும். இப்போ கூட உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் ஆப்பில் மறைச்சி வச்சுட்டு வந்து கூப்பிட்டேன், வரவே மாட்டேங்குது. அதுக்கு தெரிகிற மாதிரி வச்சு கூப்பிட்ட போகிறதோ அது நம்மக்கிட்டேயே வருது. ஏன்னா அதுக்கு வந்து அந்த ஃபுட்டோட தேவை இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் பேடு சீக்கிரமாக கையில் பழகி.